ஏன் யோசிக்கிறோம்? ஒரு வார்த்தை சொன்னால் அதில் 10 யோசனை வருது. இங்கே 40 பேர் இருக்கிறாங்க, 30 பேர் இருக்கிறீங்க. ஒரு வார்த்தைக்கு 10 யோசனை வருதுன்னா இங்கே எத்தனை யோசனை இருக்கும்? ஒரே ஒரு வார்த்தை. சாப்பாடுன்னு சொன்னேன்னு வச்சுக்கோங்க. ஆமாம், 9 மணிக்கே வந்துட்டேன், காலையில் டிஃபன் கம்மியாக சாப்பிட்டு வந்துட்டேன், நிறைய சாப்பிட்டா தியானத்தில் தூக்கம் வந்துடும், இப்போ பசிக்குது, போன வாரம் இது போட்டாங்க, இந்த வாரம் என்ன போட போகிறாங்க, அது தொடர்ந்து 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 ஒரு யோசனைக்கு பின்னாடி ஒரு யோசனை வந்துக்கிட்டே இருக்கும். சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ளே உமா மேடம் வரும், யாராவது டொனேஷன் கொடுப்பாங்களான்னு, அவங்கள வேறு தாங்கிக்கணும், தப்பிச்சுக்கணும், எவ்வளவோ இருக்குது. ஒரு வார்த்தை, லஞ்ச் டைம் என்ற ஒரு வார்த்தைக்கு ஒரு 10 யோசனை வந்தால் 40 பேருக்கு இத்தனை யோசனை வரும்போது இங்கே எவ்வளவு யோசனைகள் இருக்குது? இது நம்ம எமோஷன்ஸில் இருந்து வருது. போன வாரம் நம்முடைய அனுபவங்களிலிருந்து வந்தது. இந்த மாதிரி ஒவ்வொரு வார்த்தைக்கு இத்தனை யோசனை வரும்போது ஒரு நாளைக்கு 60,000 யோசனை சொன்னது கம்மி தான், அதுக்கும் மேலே இருக்கும். எதுவும் யோசிக்காமல் சும்மா இருக்கணும். சும்மா இரு. ரமண மகர்ஷி ஏன்னு சொன்னார்? முதல்ல நீ யார் தெரிஞ்சுக்கோ, அதுக்கப்புறம் சும்மா இரு. இந்த ரெண்டும் நாம் செஞ்சிட்டா நம்மளை விட கடவுள் வேறு யாரும் கிடையாது. நான் யார், எங்கேருந்து வந்தேன், எதுக்காக வந்தேன், இந்த பிறவி ஏன் எடுத்தேன், என் குடும்பம் ஏன் எப்படி இருக்குது, நான் ஏன் எப்படி இருக்கேன், என்னுடைய பிறவி பயன் என்ன, நான் யார், ரெண்டே வார்த்தை தான். ஆனால் அதுக்கு 2000 பக்கம் இருக்கும் ஆன்சரு. சும்மா இரு, அதை செஞ்சிட்டா போதும். நான் யாரும் கூட தெரிஞ்சுக்க வேண்டாங்க, அது அப்புறம் வேணால் தெரிஞ்சுக்கலாம். சும்மா இருக்கணும். முடியுமா? சினிமா போகிறதுக்கு 3 மணி நேரம் உட்கார முடியுது, இங்கே வந்தால் முடியுமா கேட்டால் அங்கே என்டர்டெயின்மெண்ட் இருக்கீங்க இல்லைன்னு சொல்கிறாங்க. இதுதான் மனம், அதுதான் மனம். நான் உங்களை ஒன்றும் சொல்ல கிண்டல் அடிக்கலை, இருக்கிற இதுதான். நான் யாரையும் கேட்பது 3 மணி நேரம் உட்கார முடியுமா? ஏம்மா நீங்களாம் சினிமா பார்க்குறதே கிடையாது. அந்த ஒரு வார்த்தை போதும், அவங்கள நான் ஆஃப் பண்ணிவிடுவேன். நமக்கு இருக்குது பழக்கம் இருக்குது. அங்கே கண்ணு திறந்து இருக்கிறோம், இங்கே கண்ணை மூடிக்கிட்டு இருக்க போகிறோம், அவ்வளோதான். பட் கண்ணை மூடிக்கிட்டு இருக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாதுன்னு நினைக்கிறோம். ஈஸி தான். யார் வேணாலும் கண்ணை மூடிக்கிட்டு நம்மளுடைய சமயத்தை நாம், இங்கே டைம் இல்லைன்னு யாருமே சொல்ல முடியாது. தூக்கத்தை 1 மணி நேரம் குறைச்சிக்கலாம். 6 மணிக்கு எழுந்திருக்கிறது 5 மணிக்கு எழுந்திருக்கலாம், 5 மணிக்கு எழுந்திருக்கிறவங்க 4 மணிக்கு எழுந்திருக்கலாம். அது நம்மளுடைய டைம். நம்மளை யாரும் டிஸ்டர்ப் பண்ண முடியாது, டிஸ்டர்ப் பண்ணவும் கூடாது. நம் நேரத்தை நம்ம குறைச்சிக்கிட்டு நமக்காக நம்ம தியானம் பண்ணுறோம். ஸோ எல்லாருக்கும் டைம் இருக்குது. ப்ரைம் மினிஸ்டர் பண்ணுறாரா தியானம்? அவருக்கே டைம் இருக்கும்போது நமக்கு இல்லையா? அவருக்கும் 24 மணி நேரம் தான், நமக்கும் 24 மணி நேரம் தான். மோடிக்கு என்ன தனியாக இன்னொரு 24 மணி நேரம் கொடுக்குறாங்களா என்ன பிரபஞ்சத்தில்? Only time management. நாம் நினைத்தால் எதையும் செய்ய முடியும். முதல்ல செய்ய முடியும், அதுக்கப்புறம் சாதிக்க முடியும். செய்ய முடியும், சாதிக்க முடியும். ஸோ நம் எண்ணங்களில் இருக்குது, நம் மைண்ட் நம் கண்ட்ரோலில் இருக்கணும். நாம் சொல்லும் போது யோசிக்கணும், இல்லைன்னா சும்மா இருக்கணும். வேணும்னா இப்போ ஃபேன் போட்டாங்க, இப்போ ஆஃப் பண்ணிட்டாங்கல்ல, அந்த மாதிரி அந்த கண்ட்ரோல் சுவிட்ச் நம்மக்கிட்டே இருக்கணும். சொல்லணும் நீங்கள் தியானத்தில் நான் வந்து என் வாழ்க்கையில் வேணும்னா யோசிக்கிறேன், இல்லைன்னா ஆஃப் பண்ணிவிட்டு சும்மா இருக்கிறேன். உண்மை, நான் பொழுதுபோக்குக்காக சொல்லலை. ஃபுல்லாக சார்ஜ் இருக்குது உங்கள் ஃபோனில், தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருந்தால் என்ன ஆகும்? பேட்ரி டைமும் டவுன் ஆகும் இல்லை? அந்த மாதிரி சும்மா வெறும்னே நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்சதெல்லாம் காசு ஒன்று தான். அந்த காசு போகிறப்ப நமக்கு தெரியுது, காசை விட மதிப்புடையது இந்த ஆற்றல். அந்த எனர்ஜி போகுது எண்ணங்களிலிருந்து. எனர்ஜியை அவ்வளோ சிக்கனமாக யூஸ் பண்ணிக்கணும். காசு போனாலும் நம்ம சம்பாதிச்சுக்கலாம். எனர்ஜி இல்லைன்னா நம்ம வாழ்க்கையே இல்லை, எதுவும் இல்லை. எனர்ஜியை சிக்கனமாக பயன்படுத்தணும். எதுக்கு பயன்படுத்துகிறோம் என்பதை நல்லா உணர்ந்து அந்த அவேர்னஸோடு இருக்கணும். அந்த தான் அவேர்னஸ், அலர்ட்னஸ் என்பது எப்பவுமே இருக்கணும். ரெண்டாவது, நாம் எந்த இடத்துல இருக்கிறோமோ அதனுடைய தாக்கம் என்பது கூட நமக்குள்ளே இருக்கும். வீட்டில் உட்காரும்போது 1 மணி நேரம் உட்காந்தா கூட இந்த அளவுக்கு இல்லை. ஆனால் இங்கே 3 மணி நேரம் உட்காந்து எனக்கு உட்காந்ததும் தெரியல, ரெண்டாவது நிலையும் நல்லா இருக்குது. காரணம், இங்கே தியானம் செய்து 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 அந்த வைப்ரேஷனோடு இந்த இடம் என்பது நிரம்பி இருக்குது. அதனால் இங்கே உட்கார முடிஞ்சது. எல்லாருக்குமே தெரியும் காந்திஜினுடைய இந்த கதை. அவர் எரவாடா ஜெயிலில் இருக்கும்போது அவருக்கு சமைக்கிறதுக்குன்னு ஒரு ஆளை நியமிச்சிருந்தாங்க. ஒரு நாள் சாப்பிட்டாரு. சாப்பிட்ட உடனே அவருக்கு வந்து ஒரு தீவிரமான எண்ணங்கள் வருது, கோபம் வருது, தவிப்பு வருது, அந்த இரிட்டேஷன் வருது, யாராவது கொலை பண்ணிடலாம்னு அந்த அளவுக்கு போகுது. யோசிக்கிறார், ஏன் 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 இந்த மாதிரி இருக்குது என்னுடைய எண்ணங்களின் அலை ஓட்டம். அப்போ யோசிக்கிறாரு, எதனால் வந்தது? நான் சாப்பிட்ட பிறகு தான் இது வந்தது. அப்போ சாப்பாடை பற்றி அவர் கேட்குறாரு, எப்போவுமே உங்களுக்கு சமைக்கிற ஆள் வரல, இன்றைக்கி வேற ஒரு ஆள் சமைச்சார், அவர் வந்து கொலை பண்ணிட்டு தூக்குக்காக காத்துக்கிட்டு இருக்கிற ஒரு கைதி, அவர் தான் சமைச்சார். ஸோ ஒரு கைதி அந்த எண்ணங்களோடு சமைக்கும் போது அந்த எண்ணங்களுடைய அந்த தாக்கம் அந்த சமையலில் வந்தது. அதனால தான் வீட்டில் யார் யாரெல்லாம் சமைக்கிறீங்களோ சமைக்கும் போது கண்டிப்பாக 10 நிமிஷம் தியானம் செஞ்சு சமைக்கணும். அதுக்கப்புறமா எந்த விதமான உணர்ச்சிகளுக்கும் இடம் கொடுக்காம அன்பு, பாசம், அரவணைப்பு, நான் என் குடும்பத்துக்காக, என் கணவன், என் பிள்ளைகள், என் மாமனார் மாமியார், இங்கே என் வந்துதான் ஆகணும், அவங்களுக்காக நான் சமைக்கிறேன், இதை சாப்பிட்டு அவங்க நல்லா இருக்கிறாங்க, சக்தியாக இருக்கிறாங்க, ஆரோக்கியத்தாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி சமைக்கும் போது அது சுவை கூட்டும். உங்களுடைய பாசிட்டிவ் எண்ணங்கள் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸை கொடுக்கும். இங்கே எத்தனை பேர் பத்ரிஜினுடைய சமையலை சாப்பிட்டு இருக்கிறீங்க?
அவ்வளவு சுவையாக இருக்கும். இதுனுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும், ஒன்றுமே இருக்காது. தாளிப்பார், உருளைக்கிழங்கு போடுவார், அந்த உப்பும் மிளகா பொடி கூட ரொம்ப கம்மி போடுவார். சாப்பிட்டா அவ்வளோ சுவையாக இருக்கும். அந்த சுவை எங்கிருந்து வந்தது? அவர் மாபெரும் குருவாக இருந்தாலும் அந்த வயசில் கூட எல்லாருக்கும் சமைச்சு கொடுத்தார். ஏன்னா அந்த சமைப்பதன் மூலம் அவருடைய சக்தி என்பது எல்லாருக்கும் வரணும். அவர் ஒரு ஹையர் வைப்ரேஷன் நிலை. அந்த சாப்பாட்டின் மூலம் அந்த எனர்ஜி என்பது நமக்கு வரணும் என்பதற்காக அந்த உடம்பு வலியை கூட பார்க்காம அந்த அளவுக்கு அவர் செஞ்சார். நானும் அது பார்க்கறதுக்கு முன்னாடி என் வீட்டில் நான் எங்கள் வீட்டுக்கு சமைக்கிறதுக்கு அவ்வளோ சலிச்சுக்குவேன், கோபம் வரும். எவ்வளோ சமைச்சு போட்டு இவங்களுக்கு எந்த விதமான ஒரு நன்றி உணர்ச்சியே இல்லையே, இப்படி செஞ்சுக்கிறாங்களே, சமைக்கிறத விட்டுடணும், அந்த அளவுக்கு கோபம் இருந்தது. ஆனால் எப்போ இது பத்ரிஜி செஞ்சது பார்த்தா, நாமெல்லாம் யார், நமக்காக இவ்வளோ அவ்வளோ சமைச்சு போடுறப்ப நம்ம வீட்டில் ஒரு 4 பேருக்கு நாம் சமைக்க முடியாதா? அது நம்மளுடைய வேலை. அவர் வெளியில் போய் சம்பாதிக்கிறோம், நான் வீட்டிலேருந்து பார்த்துக்கணும். இதெல்லாம் இது என்னுடைய கடமை. நான் என் குடும்பத்துக்காக, என் மக்களுக்காக, என் கணவனுக்காக நான் செய்கிறேன். அதில் ஏன் சலிப்பு? நீங்கள் பாருங்கள், நீங்கள் உற்சாகத்தோடு, நீங்கள் ஒரு அன்போடு, உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டு வராங்களா, இல்லை உங்கள் வீட்டில் இருந்து உங்கள் அம்மா அப்பா வராங்களா, அவங்க சமைக்கிறப்ப நிஜமாகவே அந்த சமையல் சுவை கூடுதா இல்லையா? நம்ம வீட்டில் கூட கிண்டல் அடிப்பாங்கல்ல, உங்கள் வீட்டில் இருந்த ஆளுங்க வந்தாங்க, அதனால தான் இன்றைக்கி நல்லா டேஸ்டியாக இருக்குன்னு. டேஸ்ட்டு சமையலில் வரல, நம்மளுடைய எண்ணங்கள், நம்மளுடைய எனர்ஜி, நம்மளுடைய பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் அதிலேருந்து வந்தது. இது டெய்லியே வந்தால் டெய்லியே சுவையாக இருக்கும். அதனால்தான் சமையல் செய்யும் போது ஒரு காலத்தில் குளிச்சுட்டு செய்யணும்னு சொன்னாங்க. உடல் மாத்திரம் கிடையாது, மனம் கூட அதே மாதிரி சுத்தமாக இருக்கணும். உடல் சுத்தமும் இருக்கணும், மனம் சுத்தமும் இருக்கணும். அதனால்தான் நான்வெஜ் சமைக்க வேண்டாம், நான்வெஜ் சாப்பிட வேண்டாம் சொல்கிறதுக்கு காரணம் என்ன? அந்த இறைச்சி அது வெட்டும் போது அதுக்கு உணர்ச்சி என்பது இருக்குது. அது வெட்டும் போது தனக்கு தெரியுது, என்னதான் வாய் இல்லைனாலும் அதுக்கு தெரியுது நம்மளை இப்போ கொன்ற போகிறாங்கன்னு. அதனால சில கெமிக்கல்ஸ், சில டாக்ஸின்ஸ் அதில் வந்து வெளியாகுது. என்ன தான் கழுவுனாலும் அது போகாது. அது நாம் சமைக்கும் போது அந்த டாக்ஸின்ஸ், அந்த கெமிக்கல்ஸ் எல்லாமே நாமுக்கும் வருது. அஃப்கோர்ஸ் நாம் வந்து இறைச்சி சாப்பிட்ற அளவுக்கு மாதிரி நம்ம உடம்பும் இல்லை, நம்ம பல்லும் இல்லை, நம்மளுடைய செரிமானமும் இல்லை. தெரியாமல் ஏதோ எப்போவோ எந்த காலத்திலேயோ அந்த பழக்கம் என்பது வந்தது. இதெல்லாம் விட்டுடுங்க, சயின்ஸ் எல்லாம். ஒரு உயிரை நமக்கு கொடுக்க முடியாதுன்னா எடுக்கிறதுக்கு கூட நமக்கு இல்லை, நோ லைசன்ஸ். இதனால தான் நான்வெஜ் வேண்டாம்னு சொல்கிறது. நமக்கு இங்கே 1008 இருக்குது. நம்ம மூளையே நமக்கு இத்தனை யோசனைகள் கொடுத்து நம்மளை சாவடிக்குது. இப்போ வெளியில் இந்த நான்வெஜ் வேறு சாப்பிட்டு அது வேறு நமக்கு எடுத்துக்கணுமா? அந்த கெமிக்கல் ரியாக்ஷன் எப்படி இருக்கும் தெரியுமா? அந்த பயம், கோபம், ஆத்திரம். அதனால தான் அந்த நாம் சாப்பிட்றது வெஜிடேரியன் ஃபுட்டாக மாத்திரம் இல்லை, சாத்விக் ஃபுட்டாக இருக்கணும். அதுக்குன்னு வெஜிடேரியன் ஃபுட்டுனா நல்லா மசாலா, காரம், எண்ணெய் எல்லாம் போட்டு அப்படி சாப்பிடக்கூடாது. சாத்விகமாக இருக்கணும். இது நம்மளை தூண்டுது. இதெல்லாம் இதுக்காகத்தான். இந்த மாதிரி யோசிக்கிறதுனால என்ன ஆகுது? யோசனை தானே வந்துட்டு போகுது. இன்னும் இதில் சீரியஸ்னஸ் இல்லைன்னா இந்த யோசனைகள் மூலம் நாம் என்பது 7 பாடிஸ். இந்த வெளியில் தோன்றுகின்ற இந்த பௌதிக உடல் மாத்திரம் கிடையாது, இதுக்கு உள்ளுக்குள்ளே இன்னும் 6 உடல் இருக்குது. Etheric body, emotional body, mental body, இந்த மாதிரி இதுலேருந்து டெர்மாலஜி சிலது மாறும். ஆனால் இருக்கிறது மொத்தம் 7 தான். அது பின்னாடி இருக்கிற second body and third body pollute ஆகுது. பொல்யூட் ஆனால் அங்கே பிளாக்ஸ் உருவாகுது. அங்கே பிளாக்ஸ் உருவானா தான் நமக்கு இந்த உடலில் உபாதைகள் என்பது வருது. ஒரு தலைவலி ஆகட்டும், கேன்சர் ஆகட்டும், முதுகுவலி ஆகட்டும், மூட்டு வலி ஆகட்டும், what ever, நம் பின்னாடி இருக்கிற அந்த 2 உடலில் எங்கெங்கே பிளாக்ஸ் இருக்கோ அதுக்கு ஏற்றவாறு இங்கே இந்த தவிப்புகள் வலிகள் என்பது வருது. இப்போ சொல்லுங்கள், யோசிக்கணுமா? யோசிச்சா, ரொம்ப யோசிச்சா, தேவைக்கு அதிகமாக யோசிச்சா, அதுவும் நெகட்டிவாக யோசிச்சா பல பிளாக்ஸ் உருவாகுது. நம்ம ரெண்டாவது பாடியில் தான் இந்த 72,000 நாடிகள் இருக்குது. அந்த 72,000 நாடிகளில் எங்கெங்கே பிளாக்ஸ் இருக்கோ அங்கே தான் இந்த வலி என்பது இருக்குது. தோள்பட்ட வலின்னா இங்கே பிளாக் இருக்குது, தலைவலின்னா இங்கே பிளாக் இருக்குது, மூட்டுக்கால் வலின்னா இங்கே பிளாக் இருக்குது. பிளாக்குக்கு காரணம் என்ன? இந்த மாதிரி பல அந்த பாடிஸ் எல்லாம் கிளியர் பண்ணிக்கிட்டால் தான் ஃபிசிக்கல் பாடிக்கு நோய் இல்லாமல் இருக்க முடியும். ஆனால் மருந்தோ ஃபிசிக்கல் பாடிக்கு போடுறோம், காரணமோ பின்னாடி இருக்கிற அந்த உடல்களில் இருக்குது. ஒரு மரத்துக்கு நல்லா இல்லைன்னா வைத்தியம் எங்கே பார்க்குறோம்? வேருக்கு பார்க்குறோமா, மேலே பார்க்குறோமா? அப்போ நமக்கு வேறு எங்கே இருக்குது? எத்ரிக் பாடியில் இருக்குது, மென்டல் பாடி, எமோஷ்னல் பாடியில் இருக்குது. இதெல்லாம் முதல்ல அங்கே சரிப்படுத்தணும். அங்கே சரிப்படுத்தினா தான் இங்கே இது எல்லாமே ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ சொல்லுங்கள், யோசிக்கணுமா வேண்டாமா? நான் உங்களுக்கே விட்டுடுறேன். இது வரைக்கும் யோசனை தானே என்ன இருக்குது, எங்கே என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, அது பாட்டுக்கு அது இருந்துட்டு போகுதுன்னு நினச்சா இங்கே ஆரோக்கியம் இல்லாமல் போய்விடும். ஆரோக்கியம் என்றால் இந்த உடலுக்கு சம்பந்தப்பட்டது மாத்திரம் கிடையாது. உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், எமோஷனல் உணர்ச்சிகளின் மேல் ஆரோக்கியம், ஸ்பிரிச்சுவல் ஆரோக்கியம் கூட, ஆன்மீக ஆரோக்கியமும் இருக்கணும். இங்கே சொல்லப்படுகின்ற உண்மையான அந்த ஆன்ம ஞானத்தை நாம் தெரிஞ்சுக்கணும். எல்லா ஆன்மீகம் கிடையாது. ஆன்மீகத்தில் சொல்கிறது எல்லாம் அனைத்துமே நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி எது சொல்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. அனைத்தும் ஆன்மீகம் கிடையாது. ஆன்மீகத்தை சொல்கிற அனைத்தையும் சத்தியம் கிடையாது. நான் இதுக்கு மேலே பேசவும் முடியாது, ஏன்னா அவர் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. சுதந்திரமாக பேசக்கூட முடியாது, அதுவும் அவர் கேட்கல.
இல்லை இல்லை. இப்போ ஒரு ஹிப்னாசிஸ் பண்ணுறாரு. அவர்கிட்ட போகும்போது அவர் என்ன செய்கிறாரு? ஒரு உறக்க நிலைக்கு கொண்டு சென்று நமக்கு சஜஷன்ஸ் கொடுக்குறாரு. நம் உள்ளுக்குள்ளே என்னென்ன யோசனைகள் இருக்கோ நமக்கே தெரியாமல், இங்கே மூளை என்பது ரெண்டு இருக்குது, கான்ஷியஸ் மைண்ட், சப்கான்ஷியஸ் மைண்டு. அந்த உள்ளுக்குள்ளே ஆள் மனசுக்குள்ளே என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையும் வெளியில் கொண்டு வர்றாரு. அதே மாதிரி தான் அவர் பண்ணுற வேலையை நாமளும் பண்ணிக்கணும். செல்ஃப் ஹிப்னாசிஸ், நான் டெய்லி தியானம் பண்ணணும், நான் இதெல்லாம் யோசிக்கக்கூடாது, நான் எப்போவும் பாசிட்டிவ் திங்கிங்கில் இருக்கணும், அவங்க என்னதான் தூண்டினாலும் பொறுமையில் இருக்கணும், எல்லார் மேலேயும் அன்பு காட்டணும். ஏன் ஒரு நல்ல வாக்கியங்கள் அங்கங்கே நாம் எழுதி வைக்கிறது? நம்ம வீட்டில் கூட நிறைய நம்ம ஒட்டி வைக்கிறோம்ல ஸ்டிக்கர்ஸு. ஏன்? பார்க்க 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 கண்ணின் மூலமாக, கண் என்பது கேமரா, அந்த கண்ணின் மூலமாக இந்த மூளையில் பதியுது. அந்த மூளையில் பதியும் போது அதுக்கு ஏற்ற எண்ணங்கள் வருது. அது பார்க்கும்போது அன்பாக இருக்கணும், எல்லார் மேல் அன்பு காட்டணும் என்னும் போது நமக்கு கோபம் வருதா, ஆத்திரம் வருதா, பகை வருதா? அன்பு. நாம் அன்பில் இருக்கும்போது நம்மளுடைய வைப்ரேஷன் என்பது ரொம்ப ஹை எனர்ஜியில் இருக்கும். அதுவும் உலகளாவிய அன்பாக இருக்கணும். அதுக்கு தான் நம்ம ஆளுங்க முன்னாடியே சொல்லி வச்சாங்க, யாதும் ஊரே யாவரும் கேளீர். உனக்கு மாத்திரம் சொல்கிறேன், நீ மாத்திரம் கேட்டுக்கோன்னு சொல்லலையே, எல்லாருக்கும் சொன்னாங்க. சத்தியம் பொதுவானது. இந்த மைண்ட் என்பது ஃப்ரீக்குவென்சியில் இருக்கும். இந்த ஃப்ரீக்குவென்சி என்பது 5 நிலை. நான் 10 நிமிஷம் எடுத்துக்கிறேம்மா, கொஞ்சம் சாப்பாடு லேட்டாக போடு. Gamma, beta, alpha, theta and delta, 4 வகை, 5 வகை. இதில் நம்ம எப்பவுமே இருக்கிறது இந்த பீட்டா என்ற ஒரு நிலையில் வேலை செய்கிறோம், பார்க்குறோம், யோசிக்கிறோம், எல்லாமே செய்கிறோம். இது பீட்டா நிலை. நம்ம தியானத்தில் இருக்கும்போது முதல்ல நம்ம போகிற ஒரு நிலை வந்து ஆல்ஃபா நிலை. அங்கே எண்ணங்கள் எதுவும் இருக்காது. உங்களுக்கு எப்போவது டவுட் வந்ததா, தியானம் செஞ்ச பிறகு தான் இவங்க கிளாஸ் சொல்கிறாங்க ஏன்னு? அப்போ தான் நம்ம ஆல்ஃபா நிலையில் இருக்கிறோம். முதல் கட்டம் ஆல்ஃபா நிலையில் என்ன ஆகுதுன்னா, அங்கே நமக்கு எந்த யோசனையும் இருக்காது, பேசவும் முடியாது. அவர் சொன்னார் இல்லை, என்னால் பேசவே முடியலன்னு. பேச முடியாது, ஆனால் கேட்பாங்க. அதனால தான் நல்லா தியானத்தில் உட்கார வச்ச பிறகு இந்த கிளாஸ் கொடுக்கறது அதுதான், நீங்கள் கேட்கணும். ஆல்ஃபா மெடிடேஷனே இருக்குது. அது யாருக்கு? ஸ்டூடெண்ட்ஸுக்காக. அங்கே தியானம் பண்ண பிறகு அந்த டீச்சர்ஸ் என்ன சொல்கிறாங்களோ அது அனைத்தையும் அங்கே அவங்களால கேட்க முடியும். அந்த திறனை வளர்ப்புறதுக்காகத்தான் அந்த ஆல்ஃபா Meditation என்பது இருக்குது. இப்போ ஸ்கூலில் கூட ஏன் தியானத்தை சொல்லித்தரணும்னு சொல்கிறோம்? 1 மணி நேரம் ஒரு பீரியட் இருக்குதுன்னா அதில் 10 நிமிஷம் தியானம் செய்ய வைங்கன்னு சொல்கிறது எதுக்கு? அந்த 10 நிமிஷம் தியானம் செஞ்ச பிறகு அவங்க அந்த நிலையில் இருக்கும்போது சொல்கிறது அனைத்தும் கேட்பாங்க. அங்கே வந்து ஒரு 10 நிமிஷம் எனக்கு கொடுக்குற இந்த 1 மணி நேரத்தில் சொல்கிற பாடத்துக்கே எனக்கு டைம் பத்தலை, இதில் நீங்கள் 10 நிமிஷம் எங்கே நீங்கள் தியானத்தை பண்ண வைக்க சொன்னால் என்னால் எப்படி முடியும்னு டீச்சர்ஸ் கேட்குறாங்க. முதல்ல டீச்சர்ஸுக்கு இது புரிய வைக்கணும்.
நீங்கள் 1 மணி நேரம் சொன்னது அவங்க 10 நிமிஷம் ஏற்றுக்கிறாங்களோ இல்லையோ, ஆனால் 10 நிமிஷத்தில் தியானத்தில் உட்கார வைக்கும் போது 50 நிமிஷம் நீங்கள் என்ன சொல்லாலும் கேட்குற நிலையில் அவங்க இருப்பாங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்ல தேவை இருக்காது. அந்த ஆல்ஃபா நிலையை தாண்டி நாம் தீட்டா நிலைக்கு போகிறோம். அந்த தீட்டா நிலைக்கு போகும்போது சப்கான்ஷியஸ் மைண்ட் ஓப்பன் ஆகுது. அந்த சப்கான்ஷியஸ் மைண்ட் ஓப்பன் ஆகும்போது தான் உங்களை நீங்களே பார்த்துக்கிறீங்க, பல ஆசான்கள் சொல்கிறத உங்களால் கேட்க முடியுது, பல இயற்கை காட்சிகளை காண முடியுது, கடவுள்களை பார்க்க முடியுது, என்னென்னமோ தெரியுது, அங்கே வருது. இதெல்லாம் எங்கேருந்து வந்தது? அந்த தீட்டா நிலையில் இருக்கும்போது அந்த சப்கான்ஷியஸ் மைண்ட் ஓப்பன் ஆகுது. பலரும் முன்பிறவிகளெல்லாம் பார்த்துக்கிறவங்க பார்த்தவங்களும் இருக்கிறாங்க, பார்த்துக்கிறவங்க. எங்கிருந்து வந்தது இது? அனைத்தும் முன்பிறவிகளில் இருக்கிற அனைத்தும் நம் ஞானம் அனைத்தும் இந்த சப்கான்ஷியஸ் மைண்டில் ரிஜிஸ்டர் ஆகிருக்கு. அந்த சப்கான்ஷியஸ் மைண்ட் ஓப்பன் ஆகும் போது அங்கே அவங்களால அது பார்க்க முடியுது. பார்க்காதவங்களாம் எனக்கு சப்கான்ஷியஸ் மைண்டு ஓப்பன் ஆகலையான்னு கேட்காதுங்க. யார் யாருக்கு பார்க்க வேண்டும், அதிலேருந்து தெரிந்துக்க வேண்டும் என்ற ஒரு அவசியம் இருக்கிறதோ அவங்க எல்லாரும் பார்த்துக்கலாம், பார்த்துக்கணும். அது மாஸ்டர்ஸ் அவங்களுக்கு தந்தது அந்த ஆக்சஸ். அது காரணம் என்ன? அந்த தீட்டா நிலை. டெல்டா நிலை அப்படின்னா என்ன? உறக்கம், நித்திரை. இன்னும் சொல்லப்போனால் நித்திரையில் என்ன வரும்? கொரட்டை. அந்த அளவுக்கு போக வேண்டாம். பொதுவாக வர்றது கொரட்டை. கொரட்டை வருதுன்னா அவங்க டெல்டா நிலையில் இருக்கிறாங்கன்னு அர்த்தம். ஸோ இந்த 5 நிலைகளில் நம்ம தியானம் பண்ணும்போது இந்த நிலையிலேருந்து அந்த நிலைக்கு, அந்த நிலை இந்த நிலைக்கு, இந்த நிலை போகிறதுக்கு சமயம் எடுக்க, அதுக்காகத்தான் ஒரே ஸ்ட்ரெச்சாக தியானம் பண்ணுங்கன்னு சொல்கிறது. வெறும் ஆல்ஃபா நிலைக்கு போயிட்டு அங்கிருந்து அது தீட்டா நிலைக்கு போகிறதுக்குள்ளே இன்னொரு வாட்டி பண்ணிக்கலாம்ப்பா, இப்போ டைம் இல்லைன்னு சொல்லி விட்டுட்டா எப்போவுமே அந்த தீட்டா நிலைக்கு போக முடியாது. ஒரு சின்ன எக்ஸாம்பிள், ஒரு 100 வாட்ஸ் பல்ப் இருக்குது, அது எவ்வளோ வெளிச்சத்தை தருது? நம்ம நைட் லேம்ப்பு 10 வாட்ஸ், ஒரு 10 போட்டால் அந்த வெளிச்சம் வருதா? 100 வாட்ஸ் பல்புக்கு இருக்கிற வெளிச்சம் இங்கேயும் கூட்டினா அது 100 தானே வராது. அதுதான் இங்கேயும் சொல்கிறது, வராது. 10 10 நிமிஷமாவோ 20 20 நிமிஷமாவோ அரை மணி நேரம் அரை மணி நேரம்னு 10 வாட்டி பண்ணாலோ அது இன்னொரு நிலைக்கு போகாது, அந்த ஆல்ஃபா நிலையிலேயே இருக்கும். அதுக்கு தான் விடாமல் தியானம் பண்ணுங்க. 1 மணி நேரம் பண்ணுங்கள், 2 மணி நேரம் பண்ணுங்கள், 3 மணி நேரம் பண்ணுங்கள். இப்போ நம்ம தமிழ் பிஎம்சி கூட அதுக்காக நமக்கு ஒரு வழி வகுத்து இருக்குது. காலையில் 4 to 7 நீங்கள் கூட்டு தியானம் நடக்குது. ஒரு காலத்தில் கூட்டு தியானம்னா இந்த மாதிரி ஒரே இடத்துல இருந்து தியானம் பண்ணாதான் கூட்டு தியானம்னு இருந்தது. இப்போது நீங்கள் அந்த சமயத்தில் உங்கள் வீட்டில் எங்கெங்கே உலகத்தில் எங்கெங்கே இருந்தாலும் அது கூட்டு தியானம் தான். அந்த கனெக்ஷன் இது பத்ரிஜினுடைய சிறப்பு.
அந்த கனெக்ஷன் உருவாக்கி வச்சுட்டு போனார். அது கரெக்டாக அந்த கனெக்டிவிட்டி நம்ம வந்துடுவோம். அவங்க எங்கேயோ செய்கிறாங்க, நாம் எங்கேயோ செய்கிறோம். நம்ம வீட்டை நம்ம உட்காந்து செஞ்சால் அது எப்படி கூட்டு தியானம் ஆகும்? நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். அந்த நேரத்தில் செய்யும் போது உங்களுக்கு தியானம் நன்றாகவே அது இருக்கும். காரணம் என்ன? அத்தனை பேர் செய்கிறாங்க அதே டைமில். அதனால் நமக்கும் இங்கே செய்ய முடியுது, ஒரு நல்ல நிலைக்கு போக முடியுது. இப்போ ஒரு 40 days work shop நடந்துக்கிட்டு இருக்குது. ஈவினிங் 6:30 to 7 பர்டிகுலராக ஒரு half an hour meditation. நிறைய பேர் அதில் கலந்துக்கிறாங்க, ஈவன் சீனியர் மாஸ்டர்ஸ். அந்த அரை மணி நேரம் தியானம் அவ்வளோ நல்லா இருக்குது. கிளாஸுக்கு அவங்க இருந்தால் இருக்கலாம், ஏன்னா அது அவங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச சப்ஜெக்ட்டு. ஆனால் இந்த தியானத்துக்காகவே அந்த அரை மணி நேரம் வராங்க. இது கூட்டு தியானத்தினுடைய மகிமை. ஸோ அந்த கூட்டு தியானம் இருக்கும்போது நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. பிரமிடு இருந்தால் பிரமிட் சக்தியையும் பயன்படுத்திக்கோங்க. அந்த பிரமிடு இருக்கும்போது அங்கே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி என்பது ஒரு ஸ்பேஸ் க்ரியேட் ஆகும். பிரமிட்ஸ் வச்சுக்கோங்க. அந்த பாசிட்டிவ் எனர்ஜியில் நீங்கள் இருக்கும்போது, நாமளும் அந்த பாசிட்டிவ் எனர்ஜியோடு இருக்கும்போது நம்மளுடைய எண்ணங்களின் தாக்கம் என்பது குறைந்து கொண்டே வரும். ஸோ நம்ம எண்ணங்கள் எத்தனை வகை? 5 வகை. செல்ஃபிஷ் யோசனைகள், குட் தாட்ஸ் நல்ல யோசனைகள், செல்ஃப்லெஸ் யோசனைகள் தன்னலமற்ற யோசனைகள், கிரியேட்டிவ் யோசனைகள் உருவாக்கத்துடன், ஹீலிங் யோசனைகள். இந்த 5 வகைப்படும். முதல்ல எல்லாருமே இருக்கிறது அந்த செல்ஃபிஷ் யோசனைகள் தான். எனக்கு வரணும், எனக்கு நடக்கணும், எனக்கு செய்யணும், என் குடும்பம், என் பசங்க. யாராவது ஸ்கூலுக்கு பசங்களை அனுப்பும் போது எல்லாருக்கும் ஃபஸ்ட் ரேங்க் வரணும்ப்பான்னு நினைக்கிறோம்மா. என் பையனுக்கு ஃபஸ்ட் ரேங்க் வரணும், என் பொண்ணுக்கு ஃபஸ்ட் ரேங்க் வரணும். இது பொதுவாக இருக்கிறது. அங்கிருந்து நல்ல யோசனைகள், எல்லோரும் நல்லா படிக்கணும், எல்லாருமே நல்லா வரணும். அதுக்கப்புறம் செல்ஃப்லெஸ், நம்ம தன்னலம் மாத்திரம் இல்லை, பொது நலத்துக்காக அந்த ஸ்கூலை நல்லா சொல்லித்தரணும், அந்த ஸ்கூலில் படிக்கிறவங்க எல்லாருமே நல்லா முன்னுக்கு வரணும். இது செல்ஃப்லெஸ். அதுக்கப்புறம் க்ரியேட்டிவ், இது என்னால் பண்ண முடியும், இது தன்னாக உருவாகும். Positive plus selfless plus creative. அது மிராக்கிள்ஸ் தாட்ஸாக கூட இருக்கலாம். பிரமிடு பிரமிடுன்னு சொல்கிறாங்களே, எங்கள் வீட்டு மேலே நான் ஒரு பிரமிடை கட்டுக்கணும், ஆனால் எங்கேயோ மனசில் நான் ஒண்டி தான் தியானம் பண்ணுறேன், இது என்ன தான் எங்கள் சொந்த வீடாக இருந்தாலும் அது கட்டுறதுக்கு எங்கள் வீட்டில் ஒத்துக்குவாங்களோ இல்லையோ, என் வீட்டுக்காரர் அவ்வளோ காசு கொடுப்பாரோ இல்லையோ, ஒரு பாசிட்டிவ் தாட், ஒரு பிரமிடு கட்டணுமென்ற ஒரு பாசிட்டிவ் தாட் வரத்துக்குள்ளே நமக்கு உள்ளுக்குள்ளே எவ்வளோ நெகட்டிவ் தாட்ஸ் வருது. அது எல்லாத்தையும் விட்டுடுங்க. இதுதான் மிராக்குலஸ் தாட். சின்ன பசங்க மாதிரி இருக்கணும். அடுத்த நாள் எக்ஸாம் இருக்குது, இன்றைக்கி ஐஸ்கிரீம் கேட்டால் கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. எக்ஸாம் இருக்குது இல்லை, உடல் நல்லா பார்த்துக்கணும் இல்லை, அந்த ஐஸ்கிரீம் சாப்பிட்டு ஏதாவது வந்துடுச்சுன்னா எப்படி? கொடுக்கவே மாட்டாங்க. அதனால் அது கெட்ட தாயா?
அங்கே அதுக்கு சரியான செயல். அதே மாதிரி குழந்தை போல் இல்லை, குழந்தை அடம் பிடிக்கும், வேணும் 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 வேணும். அதே மாதிரி நீங்களும் எனக்கு பிரமிட் வேணும், அவ்வளோதான். பிரபஞ்சத்தை கேளுங்க, அந்த பரம்பொருளை கேளுங்க. நாம் கணவனை நம்பி இவர் கொடுப்பாரான்னு சொல்லி நம்ம பக்கத்தில் இருக்கிற ஒரு ஆள் பற்றி யோசிக்கிறோம். அதை விட்டுட்டு க்ரியேட்டிவ் தாட்ஸ், எனக்கு வேணும், இங்கே ஈஜிப்ட் டூர் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்களா, அங்கே போகணும், 1 லட்சத்துக்கு மேலே ஆகுமா, நம்மளை ஒண்டியாக அனுப்புவாங்களா, எவ்வளோ காசு தருவாங்களா, நமக்கு அதெல்லாம் தேவையில்லை. நான் போகணும், எவ்வளோ பெரிய பிரமிடா, உலகத்திலேயே பெரிய பிரமிட், நான் பார்க்கணும், அங்கே கிங் ஷாம்பிள் அதில் உட்காந்து எல்லார் கூடயும் நான் தியானம் பண்ணணும், இது மாத்திரம் போதும். நம்ம யோசனைகள் எப்போவுமே இந்த பணம் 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 அந்த பணத்து மேலே தான் இருக்குது. ஒரு வீடு கட்டிக்கிட்டால் சந்தோஷம், நல்ல யோசனைகள், நல்ல சந்தோஷம் இருக்குது யோசனைகளில். அது ஒரு எந்த காரணத்தினாலேயோ வீடு இடிஞ்சு விழுந்தது, ஒரு எர்த்குவேக் வந்திருக்கலாம், ஒரு வெள்ளம் வந்திருக்கலாம், வாட்டெவர். எப்படி இருக்கும் மனசு? ஏன் இன்னும் அது உருவாக்குனது நாம தானே, இன்னொன்று உருவாக்க நம்மளால் முடியாதா? ஒன்றை உருவாக்கணும், அங்கே ஓராயிரம் உருவாக்க தெரியாதா? ஆனால் நம்ம வந்து இதுக்கு கட்டுறதுக்கு 2 கோடி ஆச்சு, இந்த 2 கோடி நாம் சேமிக்கிறதுக்கு நம்ம வாழ்க்கையில் எத்தனை வருஷம் ஆச்சு, இன்னும் மறுபடியும் ஒரு 2 கோடியை சேமித்து இன்னொரு வீடை எப்படி கட்டுறது, இதுதானே நம்மளுடைய எண்ணம். இதை நம்மளால் உருவாக்க முடிஞ்சது, இன்னொன்னையும் என்னால் உருவாக்க முடியும் என்பது அந்த கிரியேட்டிவ் எண்ணம். ஆனால் நம்ம பணத்தின் மூலமாக தானே இது எல்லாமே நடக்குது. காலாட்டக்கூடாது, எனர்ஜி வேஸ்ட் ஆகும். எப்பவுமே ஸோ மாமூல இருக்கிறப்ப கூட அது நீங்கள் கிராஸ் பண்ணியே இருக்கலாம், எனர்ஜி லூஸ் ஆகாது. அந்த பணம் என்ற அந்த கண்ணோட்டத்திலிருந்து நம்ம பார்க்குறோம், அது வரும், எப்படியாவது வரும். சரி வரும்னு சொன்னாம இல்லை, யோசிப்பாங்க எப்படி வரும், அந்த மாமா மண்டையை போட்டால் நமக்கு வருமா, இந்த லாட்ரியில் வருமா, இல்லை இப்படி வருமா, அப்படி வருமா, இல்லை நமக்கு ஏதாவது புதையல் கிடைக்குமா, நம்ம வீட்டில் பெரியவங்க ஏதாவது வச்சுட்டு போயிருக்கிறாங்களா, கூரை மேலேருந்து வருமா, நமக்கு தேவையே இல்லை. நமக்கு தெரிந்தது ஒரு 10 வழி தான், 10 இதுவும் இந்த மாதிரி குருட்டுத்தனமான யோசனைகள். ஆனால் அந்த சிவனுக்கும் ஓராயிரம் வழிகள் தெரியும். கேட்க வேண்டியது வரைக்கும் தான் நம்மளுடைய பொறுப்பு, கொடுக்க வேண்டியது அது அவனுடைய தலைவலி. அதை பற்றி நாம் ஏன் சிந்திக்கணும்? கேளுங்கள் கொடுக்கப்படும். தட்டுறதுக்கு முன்னாடி முதல்ல கேட்டுடுங்க. அப்புறம் தட்டின பிறகு எதுக்குமா தட்டினேன்னா நம்மக்கிட்ட ஒரு ஆன்சர் பதில் இருக்கணும் இல்லை. முதல்ல கேட்க தெரியணும். அது மேலே எந்த சந்தேகமும் இருக்கக்கூடாது, எந்த விதமான நெகட்டிவ் எண்ணங்களும் இருக்கக்கூடாது. இதுதான் நம்மளுடைய மனம், யோசனைகள், அதுக்கு இருக்கிற ஃப்ரீக்வன்சிஸ், எந்த வகையில் நாம் யோசிக்கிறோம் அதுக்கு தகுந்த மாதிரி அந்த எண்ண அலைகள் என்பது இருக்கும். தியானத்தில் மாத்திரம் கிடையாது, தியானத்தில் இருந்து நாம் வெளியில் வந்த பிறகு நம் அன்றாடம் அந்த நாள் முழுக்க அதே நிலையில் இருக்க நாம் பழகிக்கணும். Thank you dear friends, இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்டதுக்கு thank you for this opportunity.